மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் கடுமையான எச்சரிக்கை. நடந்தது என்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காலம். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி. தான் தோன்றித்தனமாக தன்னை யார் கேள்வி கேட்டிட முடியும் என்கின்ற மமதையோட தமிழ்நாட்டை ஆட்சி செய்துட்டு இருக்கிறவங்க அந்த நினைப்புக்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற விதமாக கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார் மருத்துவர் ஐயா அவர்கள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளல் பெருமகனார் உருவாக்கிய பெருவெளியை சீர்குலைத்து பயிரை வாட விட்டு பிளாட் போட துடிக்கின்ற கும்பல் பன்னாட்டு மையம் அமைக்க திட்டத்தை வகுத்துட்டு இருக்கிறார். இதற்கு கடும் எச்சரிக்கையை போன மாதமே மருத்துவர் ஐயா அவர்கள் விடுத்திருந்தார். அதையும் மீறி இன்றைய தினம் அதற்கு அடிக்கல் நாட்ட ஆயத்தமாகி இருக்கின்றது ஆளுங்கட்சி தரப்பு. இந்த செயல் என்பது வள்ளலாருக்கு பெருமைப்படுத்தவா அல்லது யாருக்கோ பணத்தை சேர்க்கவா என்று மக்கள் கேள்வி கேட்காம, வள்ளல் பெருமகனார் வடலூரில் சுத்த சன்மார்க்க நிறுவனத்தை நிறுவி பல லட்சம் மக்களுக்கு ஒன்று திரட்டி அவர்களுக்கு பக்தியை போதித்து பசுமையை பாதுகாக்க வேண்டும் என்ற நன்னெறியை போதித்து அனைத்து உயிரையும் மதிக்க வேண்டும் என்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் எடுத்துரைத்து சொற்பொழிவு ஆற்றி உருவாக்கிய அந்த இடத்தை சீர்குலைக்க நினைப்பது என்பதை வடலூர் மக்கள் மட்டுமல்ல, உலக நாடுகள் அத்தனை இடத்திலும் இருக்கக்கூடிய வள்ளலாருடைய பக்தர்கள் எதிர்த்துட்டு வராங்க. வள்ளலாருக்கு நீங்கள் பன்னாட்டு மையம் அமைப்பது என்பது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம், பாராட்டுதலுக்குரிய விஷயம். ஆனால் அதை வள்ளலார் உருவாக்கிய அந்த பெருவெளியில் தான் அமைக்க வேண்டுமா? அந்த பெருவெளி என்பது 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தைப்பூசத்தில் ஜோதி தரிசனம் செய்ய வருவார்கள். அதற்கு அவர்களுக்கு ஏதுவாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பெருவெளியை வள்ளலார் அவர்கள் உருவாக்கி வச்சார். ஆனால் அதை சீர்குலைக்க நினைப்பதில் பின்னால் முதலமைச்சருடைய மச்சானே இருக்கிறார் என்கின்ற விஷயமும் வெளிவரத் தொடங்கியது. நீங்க வள்ளலாருக்கு பன்னாட்டு மையம் அமைக்கிறதா இருந்தா வள்ளலார் பிறந்த மருதூரிலோ அல்லது கருங்குழியிலோ அல்லது மேட்டுக்குப்பத்திலோ அமைப்பது நியாயமாக இருக்கும். ஏனென்றால் கருங்குழியில் தங்கி அவர் நிர்வாகத்தை மேம்படுத்தி இருந்தார். மேட்டுக்குப்பத்தில் ஜோதியாக ஐக்கியமாகி இருந்தார். இங்கே பல ஏக்கர் நிலங்கள் வள்ளலாருடைய பெயரிலேயே இருக்கின்றது. அதை நீங்கள் பன்னாட்டு மையம் அமைப்பதற்கு பயன்படுத்திக்கலாம். அல்லது என்றால் NLC சுரங்கத்திற்காக எத்தனை நிலங்களை கையகப்படுத்துறீங்க, எத்தனை நிலங்களை கையகப்படுத்துறீங்க? அப்படி ஒரு நிலத்தில் வள்ளலாருக்கு பண்பாட்டு மையத்தை நிறுவலாம். இல்லது வேற ஏதேனும் அரசு நிலம் வடலூரில் இருந்தால் அதுல நிறுவலாம். அதை விடுத்து வள்ளலாருக்காக பார்வதிபுரம் மக்கள் ஒன்று திரண்டு திரட்டி கொடுத்த அந்த 75 ஏக்கர் நிலத்தில் நீங்கள் பன்னாட்டு மையம் அமைக்க முயற்சிப்பது என்பது ஏதோ ஒரு சந்தேகத்தை மக்களுக்கு எழுப்பிக்கிட்டே இருக்கு. இது வள்ளலாருடைய பெருமையை சீர்குலைக்க இந்த அரசு முயற்சித்திருப்பதாகவே பார்க்கப்படும். மருதூர்ல வள்ளலார் பெருமகனார் வாழ்ந்த வீடு என்பது பழுதடைந்து போயிருக்கிறது. அதை சரி செய்ய இந்த அரசு முன் வரல. வள்ளலாருக்கு பன்னாட்டு மையம் அமைப்பதை முதலில் வரவேற்றவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். அதன் பின்பாக எதிர்க்கிறதுக்கான காரணம் பண்பாட்டு மையம் பன்னாட்டு மையம் வேண்டாம் என்பதற்காக அல்ல, அது அந்த பெருவழியில் வேண்டாம் என்பதற்காக. அந்த பெருவெளி ஏன் ஆளுகின்ற ஆட்சியாளர்களின் கண்ணை உறுத்தியது என்ற கேள்வி இருக்கு. கடலூர் மக்கள் திமுகவிற்கு எதிராக இருக்கிறார்கள் என்று அவரை பழிவாங்க துடித்து கொண்டு இப்படியான செயல்கள் எல்லாம் இவங்க ஈடுபடுறாங்களா என்ற கேள்வியும் பிறந்திருக்கு. இதற்கெல்லாம் முடிவு கட்ட பாட்டாளி மக்கள் கட்சி களத்துல இறங்கியிருக்கிறாங்க. அவர்களை மீறி அந்த வள்ளலார் உருவாக்கிய பெருவழியை எவராலும் கை வைத்து விட முடியாது என்பது ஆளுகின்ற ஆட்சியாளருக்கும் தெரிந்து கொள்ளும். பன்னாட்டு மையத்தை வேறு ஒரு இடத்தில் அமைப்பதுதான் ஆக சிறந்த விஷயமாகவும் வள்ளல் பெருமானிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கும்.